வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பல்லாவரம் வார சந்தைக்கு தான் வந்திருக்கோம். முதல்ல போன இடம் பார்த்திங்கன்னா பிளேட் செக்ஷன். பிளேட்ஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டுன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டுன்னு சொன்னாங்க. பெருசு சொல்கிறேன். ஆக்சுவலி ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு, ஃபிஃப்டி, ஃபார்ட்டி, தேர்ட்டி, அதுக்கப்புறம் எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் வாக் பண்ணி போயிட்டுருக்கும்போது இந்த ஜர்க்கினை பார்த்தேன். ஜர்க்கின் வந்து முந்நூறுரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்க பனி சீசனுக்கு ஜர்க்கின்லாம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிடைக்கிறதுனா பெரிய விஷயந்தான். கடையில் வாங்க போனீங்கன்னா ஜர்க்கின் ரேட்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்தேன்னா லோஃபர்ஸ் பார்த்தேன். இது ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்துன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது லெதர் மாதிரி தான் இருக்குது பார்க்க. நானும் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன், எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கோங்க. நானூறுவான்றது ஒர்த்து தான். நெக்ஸ்ட்டு இந்த சால்ட்டு போட்டு வைக்கிற ஜார்லாம் பார்த்தேன். ஜார்லாம் டூ ஹண்ட்ரட் கிட்ட சொல்லியிருந்தாங்க. எல்லாம் சூப்பராக அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு இந்த ஆட்டுக்கல் மாதிரி பார்த்தேன். இது ஆட்டுக்கல்லான்னு எனக்கு என்னன்னு தெரியாது, ஆனால் நான் வீட்டில் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா இஞ்சி மிளகுலாம் போட்டு இடிப்பாங்க. அது ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்கெனிங் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூச்செடி செக்ஷன் தான் போயிருந்தோம். அங்கே பாட்ஸ்லாம் பிளாஸ்டிக்கில் சூப்பராக இருந்துச்சு. ஒரு மனுஷனோட முகம் மாதிரிலாம் வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணு ரோஸ் செடி எண்பது ரூபா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதை பார்த்து என்ன ரோஸ் செடி வேணுமோ நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். நல்லா டிசைன் டிசைன் பூலாம் நிறைய இருந்தது. நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு இதில் என்னென்ன பூ என்ன இதுவெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. லேடிஸ்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த செக்ஷனில் பார்கெனிங் பண்ணி வாங்கலாம். ஆனால் எல்லா பூச்செடியும் கம்மி ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இது சாமந்தி, ஆரஞ்சு சாமந்தி அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அது பேர் என்னென்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. அது பேர் ஏதோ சொல்லுவாங்களே, ஐயோ மறந்துடுச்சே. ஆ டிசம்பர் டிசம்பர் செடி அது இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நூறுரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு நேரில் நீங்கள் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிக்கிறேன். இது வந்து ரேட்டு எல்லாமே ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா செடியும் ஃபிஃப்டி, தேர்ட்டி, டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட் கிட்ட, ஏன் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கூட இருக்குது. நீங்கள் அங்கே உங்களுக்கு என்ன செடி தேவையோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே போய் ரேட்டு கேட்டால் இது அதுன்னு எல்லாமே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நம்ம தான் திட்டு வாங்கிட்டு வெளியே வரணும். ஆனால் நான் கேட்ட வரைக்கும் மூணு ரோஸ் செடி எயிட்டி ருபீஸ் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பெட் செக்ஷன் தான் வந்துட்டு இருந்தேன். அங்கே இந்த பேரட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோழி குஞ்சோட ரேட்டு கேட்டேன். அது வந்து ஈச் வந்து ஐம்பது ரூபா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாட்டுக்கோழி குஞ்சுங்களாம் அது. அதுக்கப்புறம் இந்த பொம்பேரியன் டாக் பார்த்தேன். இது ஒரு ஃபோர் கே கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்க விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹாம்ஸ்டர் பார்த்தேன். அது ஒரு ஒரு ஒன்றும் ஒரு ஒரு price four hundred, three hundred, five hundred அந்த மாதிரி ரேட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட்டு மாதிரி இருந்தது. உங்களுக்கு எலி வளர்க்குற மாதிரி யாருக்காவது ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த நாட்டுக்கோழியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்க பாவமாக இருக்குது, எல்லாத்தையும் கட்டி போட்டு வர வச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாம் கிலோ கணக்கு தான். கண்டிப்பாக இது எல்லோரும் ஆயிரரூவா கொடுத்து மேலே தான் வாங்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக வளர்க்க கிடையாது. எப்படியோ சண்டே ஆனால் அதை குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு தான். ஆனால் அங்கே போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்கெனிங் பண்ணி வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த வாத்து மாதிரி பெருசாக ஒன்று பார்த்தேன். இது வாத்தா இல்லை கூசான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இது ரெண்டுத்தையும் பார்த்தேன். எல்லாமே கறிக்காக தான் இங்கே வளர்க்குறாங்க. சில பேர் வாங்கிட்டு போய் இதை வளர்ப்பாங்க. ஸோ நம்மளுக்கு அது ஐடியா கிடையாது. அதுக்கப்புறம் கேட்ஸ்லாம் வச்சு விளாடிட்டு இருந்தாங்க. நல்லா க்யூட்டாக கேட்ஸ்லாம் இருக்குது. யாருக்காவது கேட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் போய் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம். கேட்ஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லேபர் டாக் பார்த்தேன். இது ஒரு டென் கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கான். கண்டிப்பாக வீட்டில் வாங்கிட்டு போனீங்கன்னா ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். இவன் கூட ஜாலியாக விளாட்லாம். யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி சிக்ஸு தான் இருந்தது. இது வந்து அரௌண்ட் ஒரு டென் கே வரும். செம்ம க்யூட்டாக இருக்காங்க. நல்லா வாசனையாக வேறு இருந்தானுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச டாகில் பார்த்தீங்கன்னா சிக்ஸு ஒன்று. அது வந்து குள்ளமாக க்யூட்டாக அழகாக இருப்பான். அதனால் எல்லாருக்கும் ஃபேவரட்டான டாக்னா சிக்ஸு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஜாய்ஸ்டிக் இருக்கிற இடத்துக்கு வந்தேன். அந்த ஜாய்ஸ்டிக் ஒன்று ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது நம்மளுக்கு தேவைப்படாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த எடிஃபயர் ஸ்பீக்கர் பார்த்தேன். அந்த அஞ்சு ஸ்பீக்கருமே எயிட் ஹண்ட்ரட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணன்கிட்ட எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம என்ன ரேட்டு கேட்குறோமோ கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அவர் கொஞ்சம் நல்லவர் தான் அவர். நான் ரெண்டு மூணு எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் நிறையவே வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட.
நெக்ஸ்ட்டு இந்த மங்கி குல்லாஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டு. எல்லாமே ஒர்த்து தான் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு. எல்லாமே சூப்பராக இருந்தது. என் பையனுக்குமே ரெண்டு வாங்கிக்கிட்டேன் நான். உங்களுக்கு தேவைப்பட்டால் அங்கே போய் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கடிகாரம், இந்த டிவி, இந்த செல்ஃபோன்லாம் பார்த்தேன். பிளாக்பெர்ரி செல்ஃபோன்லாம் இருந்தது. இங்கே த்ரீ தௌசண்ட் கிட்டேருந்து ஸ்டார்ட் அந்த பெரிய ஃபோன்லாம். நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எதுக்காவது சேஃப்டிக்கு வாங்கி வச்சுக்கணும், இல்லை எதுக்காவது ஸ்பேருக்கு வாங்கணுன்னா இங்கே பார்கெனிங் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்க சொல்கிற ப்ரைஸுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்தே கிடையாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக பார்கெனிங் பண்ணி வாங்குங்க. நெக்ஸ்ட்டு ட்ரில் மிஷின்லாம் பார்த்தேன். ஸ்டார்டிங் வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருக்கேன், ட்ரில் மிஷின் பற்றி எனக்கு அவ்வளோ ஐடியா இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் இங்கே வந்து பார்கெனிங் பண்ணி வாங்குங்க. ஆனால் இங்கே மோஸ்ட்லி ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. பர்டிகுலராக இந்த அண்ணன் வந்து எல்லாமே செக் பண்ணியே கையில் கொடுத்துருவாரு. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக அங்கே போய் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரோலிங் சேர்லாம் வந்து டூ தௌசண்ட் கிட்ட வரும் ஈச்சு. அதுக்கப்புறம் சோஃபாலாம் வந்து நைன் தௌசண்ட் கிட்டேருந்து ஸ்டார்ட்டு. உங்களுக்கு யாருக்காவது வீட்டுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சைக்கிள் செக்ஷன் தான் போயிருந்தேன். குட்டி சைக்கிள்லேருந்து பெரியவங்க ஓட்டுற சைக்கிள் வரைக்கும் இருக்குது. குட்டி சைக்கிள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. பெரியவங்க ஓட்டுற சைக்கிள் ஒரு ஃபோர் தௌசண்ட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே செகண்ட் ஹேண்ட் பொருள் தான். யாருக்காவது சைக்கிள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சோஃபா பார்த்தேன். இந்த சோஃபா ஒரு பதிமூணாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. கட்டை சோஃபாலாம் ஒரு ஒம்பதாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. டீ பையெல்லாம் சேர்த்திங்கன்னா அது ஒரு பதிமூணாயிரரூவா கிட்ட வரும். எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் நான் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னா வார்னிஷ் மாதிரி அடிச்சிட்டு இருந்தார். ஸோ நீங்கள் அங்கே தேவைப்பட்டால் செக் பண்ணியே வாங்குங்க. பல்லாவரம் சந்தைனாலே கொஞ்சம் ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா வேணும்னா அங்கே போய் வாங்கிக்கலாம். ஒர்க்கிங் கண்டிஷனாகவும் இருக்கும், சில இதெல்லாம் ஒர்க் பண்ணாமலேயும் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு சிசிடிவி கேமரா வேணும்னா ஸோ பல்லாவரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக கம்மி ரேட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்குறது மச் பெட்டர்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டோடு சேர்த்து பதிமூணாயிரரூவா கிட்ட சொல்லுவாங்க. அது எல்லாமே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ரேட்டு. பதிமூணாயிரரூவா, பத்தாயிரரூவா, ஒம்பதாயிரரூவா அந்த ரேஞ்சில் இருக்கும். கொஞ்சம் பெரிய பெட்டு, குயின் சைஸு அந்த மாதிரின்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாயிரரூவா கிட்ட சொல்லிவிடுவாங்க. எல்லாமே புதுசாக தான் இருக்கும். இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ஸ்டார்டிங்கு. எல்லாமே பெரிய பெரிய ஸ்டாண்டாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கடைக்கு எதனா தேவைப்படும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சோலார் லைட்லாம் பார்த்தேன். எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நான் வீடியோ எடுக்கும்போது சோலார் லைட்லாம் பிளிங்க் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி சூரியன்லாம் இல்லை. ஏன்னா மழைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் க்ளவுட்ஸ்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. நான் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சன்லைட்டுக்கே கொஞ்சம் பிளிங்க் ஆகிட்டு இருந்தது. ஸோ இது ஒர்க்கிங் கண்டிஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எதனா மைனர் பிரச்சனையாக இருக்கும், அதை கொஞ்சம் நீங்கள் ரெடி பண்ணி நம்ம வீட்டு ஃப்ரண்ட்டு கேட் வால்லாம் அங்கே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் இந்த பிராண்டடு ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பூமா, ஸ்னிக்கர்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பிராண்ட்லாம் இருந்தது. க்ராக்ஸு, இங்கே எல்லாமே செகண்ட் ஹேண்டு இது தான். பட் ஆனால் கொஞ்சம் தேஞ்சு போன மாதிரி இருக்கும். யாருக்காவது கொஞ்சம் காஸ்ட்லியாக போடணும், இல்லை இதுவாக வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆனால் யார் போட்டு வச்சது, எங்கேருந்து வந்ததுன்னு நம்மளுக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது. ஒன்று ஒன்றும் பார்க்க புதுசாக இருக்கும், ஒன்று ஒன்றும் பார்க்க தேஞ்சு போயிருக்கும். ஆனால் எல்லாமே பிராண்டட்ஸ் தான், எதுவுமே லோக்கல் ஐட்டமே கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த சூட் கேஸ்லாம் பார்த்தேன். சூட் கேஸு ரேட்டு மட்டும் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, பா எல்லாமே ஒன்று ஒன்றும் ஒரு ரேட்டு இருக்கும்ப்பா, வீடியோவில் கம்மியாக போட்டு இங்கே வந்து கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குதுன்னு அவர் சொல்லிட்டார். ஸோ நான் லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னால் இன்றைக்கி நிறைய இடத்துல ரேட்டு கேட்கவே முடியல. நான் ஒர்க் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டேன். கிளைமேட் வேறு கொஞ்சம் டல்லாகவே இருந்தது. என்னால் எதுவுமே ரேட்டு சுத்தமாக கேட்க முடியல. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவர் பண்ணிவிட்டு ரேட்டு கேட்க போகும்போது என்னை இடித்து தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. என்னோடய கேமரா பேக் வேறு பின்னாடி இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அது சேஃபாக எடுத்துகிட்டு வரணும் மட்டும்தான் எனக்கு தோணிகிட்டு இருந்தது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ மட்டும் தான் கவர் பண்ணேன், ரேட்டு கேட்கல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனேன்னா ரேட்டு நான் கண்டிப்பாக விசாரித்து சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த Sony four point home theatre பார்த்தேன். ஃபோர் கே கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார் இந்த அண்ணன். ஃபோர் கேக்கு இது ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பேனசானிக்கில் டூ பாயிண்ட் ஒன்று ப்ளூடூத் வெர்ஷனில் ஒரு ஆம்ப் ஒன்று பார்த்தேன். நல்லா சூப்பராக இருந்தது. எனக்குமே ஆசையாக தான் இருந்தது வாங்கணுன்னு. ஆனால் ஆல்ரெடி என்கிட்ட ரெண்டு ஹோம் தேட்டர் இருக்குது. கென்வுட்டில் இந்த ஸ்பீக்கர் பார்த்தேன். ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரடு கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட. பேரம் பேசி கண்டிப்பாக இதை வாங்கியிருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லேப்டாப் பேக்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணன் பையிலேருந்து வெளியே எடுத்து போடும்போதே கூட்டம் நிறைய வந்துடுச்சு. அடித்து பிடிச்சிக்கிட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றும் நல்லா தான் இருக்குது லேப்டாப் பேக்கு. ஆனால் செக் பண்ணி தான் வாங்கணும். நான் சும்மா வீடியோ எடுக்க போகலான்னு போகும்போதே நிறைய பேர் சூழ்ந்துட்டாங்க என்ன. சரி வீடியோ லைட்டாக எடுத்துக்கிட்டே கம்முன்னு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் போன வாரம் காமிச்ச இது தான். இந்த தம்பிக்கிட்ட இந்த க்ராக்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு காப்பியான்னு எனக்கு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குது. எல்லாமே புதுசாக இந்த தம்பி விற்றுட்ருக்காங்க. ஜென்யூனாக தான் விற்றுட்ருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது க்ராக்ஸ் எதனா புதுசாக வேணும்னா இங்கே போய் வாங்கிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் அப்புறம் இன்னொரு கடைக்கு போயிருந்தேன். இங்கே தான் செம்ம காமெடியே. இங்கே ஹார்ட் டிஸ்க்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற ஹார்ட் டிஸ்க் வந்து ஆயிரத்தி எட்நூறுபாவாம். பட் ஆனால் ஒர்க்கிங் கண்டிஷன் கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போவே சிரிப்பு வந்துடுச்சு. ஒர்க் ஆகாத ஹார்ட் டிஸ்க்கு எதுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விற்கணும்? எதனா ஸ்பேருக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு விற்றா கூட ஓகே. ஒர்க் ஆச்சுன்னா அது ஒரு ஆயிரத்தி எட்நூறுவாக்கு ஒர்த்தான ஹார்ட் டிஸ்க்கு தான். நெக்ஸ்ட்டு ஒர்க் ஆகிற சார்ஜர்லாம் பார்த்தேன். எல்லாம் பிராண்டட் சார்ஜர் தான். ஒன்று நூறுரூபான்னு கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார் அந்த அண்ணன். இந்த சார்ஜர்லாம் டூ ஹண்ட்ரட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் சொன்னார். உங்களுக்கு ஏதாவது சார்ஜர் தேவைப்பட்டா அங்கே போய் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா லைட்டாக மழை தூறல் ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா கடையும் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நானும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணி எடுத்துக்கிட்டே வந்துட்டேன்.